தன்னுடைய மனைவியை பழிவாங்க மும்பை சென்று அண்டர் கிரவுண்ட் ஆபரேஷன் செய்து திருநங்கையாக மாறிய கணவன்.
ஐயா, எப்ப பார்த்தாலும் வெடிகுண்டு கலாச்சாரம், வெட்டு குத்து கொலை கற்பழிப்பு.
மனைவியை பழிவாங்க நூதன செயலா? என்ன அப்படிலாம் பழி வாங்குறானுங்க? ஐயோ ஐயோ. ஓவராக பேசிய மனைவியை டாராக கிழித்து வாயை தையல் போட்ட கணவன். ஐயோ பார், வாயெல்லாம் அடிச்சு உடைக்கிறானுங்க, கிழிக்கிறானுங்க. நான் தான் எதுவும் பண்ணுறது கிடையாது. தன்னுடைய அழகை வைத்து மிகவும் திமிராக நடந்த மனைவியை முகத்தில் சாக்கடையை அள்ளி ஊற்றிய கணவனா?
இந்த நாடு எப்படிடா உருப்படும்? எப்பவாவது ஒரு நாளைக்கு நல்ல செய்தி வருதா? ஒரு டிவி பார்க்க முடியுதா? ஒரு நிம்மதியா பேப்பர் பார்க்க முடியுதாடா?
மாமனார் மாமியார் மருமகள் உறவுக்கு பலம் சேர்க்கும் செயல்பாடுகள். செயல்பாடுகளா? தேவைதான். மேக்கப் செய்து கொண்டு ஊர் திரிந்திருந்த மனைவியை போட்டு தள்ளிய கணவன். ஹேர் ட்ரெஸ்ஸரை என்னது ஹேர் ஸ்டைல் வந்து சரிபார்த்து தன்னுடைய முடியை பராமரித்து கொண்டிருந்த மனைவியின் தலையை பிடித்து மொட்டையடித்த கணவன். இப்படிலாம் பழி வாங்குறானுங்க. நம்ம தான் விட்டு வச்சிருக்கோம் எல்லாத்தையுமே. தன்னுடைய மனைவியை பழிவாங்க மும்பை சென்று அண்டர் கிரவுண்ட் ஆபரேஷன் செய்து திருநங்கையாக மாறிய கணவன்.
ஐயா, எப்ப பார்த்தாலும் வெடிகுண்டு கலாச்சாரம், வெட்டு குத்து கொலை கற்பழிப்பு.
மனைவியை பழிவாங்க நூதன செயலா? என்ன அப்படிலாம் பழி வாங்குறானுங்க? ஐயோ ஐயோ. ஓவராக பேசிய மனைவியை டாராக கிழித்து வாயை தையல் போட்ட கணவன். ஐயோ பார், வாயெல்லாம் அடிச்சு உடைக்கிறானுங்க, கிழிக்கிறானுங்க. நான் தான் எதுவும் பண்ணுறது கிடையாது. தன்னுடைய அழகை வைத்து மிகவும் திமிராக நடந்த மனைவியை முகத்தில் சாக்கடையை அள்ளி ஊற்றிய கணவனா?
இந்த நாடு எப்படிடா உருப்படும்? எப்பவாவது ஒரு நாளைக்கு நல்ல செய்தி வருதா? ஒரு டிவி பார்க்க முடியுதா? ஒரு நிம்மதியா பேப்பர் பார்க்க முடியுதாடா?
சாணியை கரைத்து தலையில் ஊற்றிவினான். ஐயோ, நானா பண்ணி வச்சிருக்கானுங்க.
யார சாணியை கரைச்சி மூஞ்சில ஊத்துவ?
இங்க இங்க ஏய், அது பேப்பர்ல இருந்ததுப்பா.
யார சாணியை கரைச்சி மூஞ்சில ஊத்துவ?
ஏன் கிழிச்ச? அதுல உள்ள விஷயம் எனக்கு பிடிக்கல.
நானும் பாத்துட்டு இருக்கேன். என்ன நான் அண்டர் கிரவுண்ட் ஆபரேஷன் பண்ணி பொண்டாட்டி டார்ச்சர் தாங்க முடியாம பண்ணிட்டு வந்தியா?
நான் எதுக்கு சாணியை கரைச்சி மூஞ்சில ஊத்தணும்? அதுல ஒருத்தன் பண்ணிட்டு வந்திருக்கான் போயிட்டு.
அதுல ஒருத்த பண்ணிட்டு வந்திருக்கான்.
அதுல பேப்பர்ல படி, அதுல இருக்கு பாரு. உனக்கு
நானும் பாத்துட்டு இருக்கேன். ஓ, நான் மேக்கப் பண்றதுனா உனக்கு என்ன பிரச்சனை?
நான் அதை பத்தி பேசவே இல்லையே.
இப்பதான் பேசுனியே.
நான் எங்க பேசுனேன்? அது பேப்பர்ல இருந்து படிச்சுக்கிட்டு இருந்தேன்.
இல்லைங்களே.
என்னது போட்டு
அதுல இன்னும் 2-3 விஷயம் இருந்தது, அதுல நான் படிக்க மறந்துட்டேன். நான் எடு அது படிச்சு காட்டுறேன் உனக்கு.
அது எப்படி நான் கரெக்டா இங்க வெளியே வரும்போது தான் நீ வந்து படிப்பியா?
இப்ப நான் வந்து உன்னைய பார்த்து படிச்சேன்,
அப்படியே ரெகுலரா எப்படி இவ்வளோ நியூஸ் எப்படி வரும் ஒரே நாள்ல?
வருது அதுல இருக்கு. நாட்டு நடப்பு தானே பேசி போடுறாங்க பேப்பர்ல.
நாட்டு நடப்பு இல்ல, உன்னோட நடப்பு. நீ என்ன நினைக்கிறியோ அதுதான் நீ பேசுற.
ஏன நடப்பா? அப்ப நான் போயிட்டு அண்டர் கிரவுண்ட் ஆபரேஷன் பண்ணிட்டு வந்துருவேன்றியா?
பண்ணுவேன்னு நினைக்கிற நீ. இப்படி இப்படியே பேசிட்டு தெரியா நீ கண்டிப்பா பண்ணுவ. என்ன கொலை பண்ண போறியா?
அதான் இதெல்லாம் அநியாயம் ராதா. ஒருத்தன் நான் படுக்க சிவனு உட்காந்து பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்கேன், என்ன எதுக்கு நீ சீன்ற, என்கிட்ட எதுக்கு வர்ற?
சாணியை கரிச்சு மூஞ்சில ஊத்துவியா?
நீ போ. எதுக்கு நான் ஊத்துறேன்? ஆல்ரெடி ஊத்துற மாதிரி தானே இருக்காது.
எங்க ஊத்து ஊத்து, எங்க எங்க ஊத்து ஊத்துடா.
ஆல்ரெடி எதுக்கு இன்னும் ஊத்திக்கிட்டு இருப்பாங்களா? இன்னுமா ஊத்துவாங்க. அதான் ஊத்துற மாதிரி தானே இருக்கு ஆல்ரெடி.
அப்ப உண்மைதானே நீ பேசுறதால?
போ.
அப்ப உண்மைதானே? என்ன தாண்டி
இது மனுஷன் சாணி கரைச்சி ஊத்துற மாதிரி இருக்கு அந்த மூஞ்சி, மாட்டு சாணி கரைச்சி ஊத்த தேவையில்ல.
என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
என்ன மஞ்சளா இருக்கு பாரு, அதான் சொன்னேன்.
மஞ்சளானா முகம் மஞ்சளா தானே இருக்கும். முட்டாள் பொறாம உனக்கு நான் நல்லா இருக்கிறது பிடிக்காம.
எது? ஏன்னா நீயே உன்னைய சொல்லிக்கிற இப்ப பாரு, நான் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்ட்டு மத்தவங்க சொன்னையா பாக்குறவங்க. நீ ஏன் உன்னை ஏன் பீத்திக்கிற உன் வாயால?
நான் தான் என்னைய பீத்திக்க முடியும்.
அது என்ன, அது செல்ஃபா வந்து நீங்களே வந்து தன்னைத்தானே வந்து இது பண்ணிக்கிறது.
பெருமைப்படு சரியா?
எதுக்கு பெருமை பண்ணோம்?
தன்னை தானே செல்ஃபா நினைச்சுக்கிறவங்க தான் லைஃப்ல முன்னேறுவாங்க.
இது நல்லதுக்கே இல்லை தெரியுமா? சும்மா பேப்பர் படிச்சிருந்தா உன்னை கூப்பிட்டு இப்படி சண்டைக்கு வலிக்கிறது.
சரி நான் கிளம்புறேன், நான் கிளம்புறேன்.
என்கிட்ட சண்டை போடாம இருக்கவே மாட்டியா? எங்க கிளம்புற? வீட்டு விட்டு போய்? ஐயோ ஏன் ராதா அந்த முடிவெல்லாம் வேணாம் ராதா, வீட்டுல இரு ராதா. என் வீட்டை விட்டு போறியா?
வாய்ப்பில்லை ராஜா.
வேணாம் ராதா.
நான் உன்ன பாவம் புண்ணியம் பார்த்து வீட்டுல வச்சிருக்கேன்.
ஆ
தேவையில்லாம சோத்துக்கு சிங்கி அடிச்சிடாத.
சிங்கி இல்லம்மா, அது சிங்கி.
எனக்கு எப்படி தோணுதோ நான் அப்படிதான் சொல்லுவேன். எனக்கு எப்படி தோணுதோ அப்படிதான் சொல்லுவேன். நீ கேட்டுதான் ஆகணும்.
சரி நான் கேட்குறேன் போ. அதுதானே கேட்டுக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கேங்க நான். என்ன பண்ண முடியும், வேற தலையெழுத்து இல்லையே.
நியூஸ் பேப்பர் படிக்கிற நியூஸ் பேப்பரு ஆஹா, பார்த்து படிக்க கண்ணு இருக்காது, படிக்க வாய் இருக்காது, பாத்துக்கோ.
சத்தியமா அந்த பேப்பர்ல இருந்து தான் நான் படித்தேன் நான். ஆமா. ஆ இது என்னய்யா இது, தீனா படத்தில் ஒரு டைலாக் மாதிரி பேசுற?
ஆமா, நீ தான் பழைய டைலாக்லாம் பேசுவ.
சரி இப்போ என்ன பிரச்சனை? இப்போ நான் உன்னைய பற்றி நான் பெருமையாக படிக்கிறேன், அவ்வளோதானே. எடு பேப்பரை, எவ்வளோ பெருமையாக படிக்கிற மாதிரி இப்போ உன்னைய பற்றி காட்டு.
அப்ப அதுல இல்லாத ஒண்ணுதான் படிச்சு நீ சொல்ற,
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி.
எது இல்லாதது ஒண்ணா?
ஒத்துக்கிற பாரு. இப்ப பெருமையா மட்டும் எப்படி வரும் அந்த பேப்பர்ல?
நான் எப்போ இல்லாதது படித்தேன்? நான் இருக்கிறதான் படித்தேன்.
இருக்குடா இருக்குடா.
எங்கடா இருக்கு?
ஆஹா,
நான் இல்லாததா படித்தேன்? அதை நீ பார்த்த?
நீ பார்த்தேன்டா, நடிக்காதடா. நீ எப்படியாப்பட்ட ஆளுன்னு எனக்கு தெரியும்டா.
நான் இருக்கிறது நான் சொன்னேன்.
என்ன
பேப்பரில் போட்டது பிரிண்ட்ல இருந்தது படித்தேன்.
ஏன் ஹேர் ஸ்டைல வந்து நீ எதுக்கு குறை சொல்ற?
ஹேர் ஸ்டைலா?
ஆமா, எதுக்கு குறை சொல்ற?
நான் எங்க குறை சொன்னேன்? குறை சொல்லியே.
நீயும் மேக்கப் பண்ணிக்கோ, நீயும் நல்லா இரு.
அப்போ போய் லிப்ஸ்டிக்கு, ஐப்ரோ, மெனிக்யூர், பெடிக்யூர் எல்லாம் பண்ணிக்கிட்டா
ஆஹா, அவனா நீ?
புருவத்தை கட் பண்ணிட்டு வந்துட்டா போயிட்டு அதுக்கு பேர் என்ன சொல்லுவீங்க நீங்க? ஐப்ரோ.
ஹை ப்ரோ,
ஹைப்ரோ இல்லம்மா, ஐப்ரோ.
எனக்கு எப்படி தோணுதோ அப்படிதான் சொல்லுவேன்னு சொல்லிட்டேன்.
சரி இரு, இன்னும் 2 நியூஸ் இதில் படிக்க வேண்டியது இருக்கு, படிச்சிடுறேன்.
இங்க ஒரு கொலை நடக்கும், பாத்துக்கோ, வேண்டாம், தேவையில்லாம
இருமா. கையை நீட்டி பேசிய மனைவி கையை கடித்த கணவன். சுச்சோ, என்னப்பா இப்படிலாம் போட்டிருக்கீங்க, இப்படிலாம் பழி வாங்குறானுங்க.
வேணாம் ரவி, ரவி வேண்டாம்.
எதிர்த்து எதிர்த்து பேசிய மனைவி மிதித்து மிதித்து சாகடித்த கணவன். சுச்சோ,
அது அப்படியே மாத்தி படி, அப்படியே மாத்தி படி,
எதுக்கு மாத்தி படிக்கணும்?
உங்களுக்கும் படிக்க தெரியல, அப்புறம் படிக்கிற ஏமலையும் சந்தேகப்பட்டா என்ன அர்த்தம்? நீங்க படிக்க தேவையில்லையா?
மாத்தி படிக்கணுமா?
மாத்தி படி.
இப்ப படிக்கிறேன் பாரு, மாத்தி. மிதித்து மிதித்து எதிர்த்து பேசிய மனைவியை கழுத்தை நெரித்து போட்டிருக்குப்பா.
வேணாம், தேவையில்லாம பண்ணாத. நீ ஏதோ பிளான் பண்ணிட்டே எனக்கு நல்லாவே தெரியுது ரவி.
என்னப்பா ராதா?
நீ ஏதோ பிளான் ரவி, எதுவா இருந்தாலும் சொல்லு ரவி.
என்ன ராதா? ஏன் ராதா? என்ன ராதா பிரச்சனை?
ரவி எதுவா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம் ரவி, பேசி தீர்த்துக்கலாம் வா.
ம், பேசி தீர்த்துக்கலாமா ராதா? தீர்த்துட்டு பேசுறேன் ராதா,
தீர்க்கறதுலே நீ இருக்க ரவி, வேண்டாம்.
தீர்த்துட்டு பேசுறேன்.
எதுவா இருந்தாலும் நம்ம கூட பேசி தீர்த்துக்கலாம். தயவு செஞ்சு வா, உள்ள வா, வா.
எதுக்கு?
வாடாடா. என்னடா ஆச்சு உனக்கு? பைத்தியமாடா நீ? நம்பி வீட்டுல கூட இருக்க முடியல.
வா வா ராதா, நான் அடிக்க மாட்டேன், வா.
நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன்.
வாழ கொண்டே விடுவேன் பார்த்துக்க, சொல்லிட்டேன் உனக்கு.
இப்ப நான் என்ன பண்ண? ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க?
இந்த மாதிரி இந்த ஆட்டம் போட்டுக்கிட்டு நம்ம கிட்ட இந்த ராவடி பண்ணிட்டுலாம் நினைச்சிக்க, ரவிராஜோடைய இன்னொரு முகத்தை காட்ட வேண்டியது இருக்கும்.
அதாவது பாக்குற மாதிரி இருக்குமா?
மண்டையம் பாரு நல்லா.